அண்மையில் நடந்த ஒரு மேட்டர். பெற்ற மகன் தன் தந்தையை ஒரு பாக்ஸர் அடிக்கிற மாதிரி அடித்து தகப்பனை கொன்னுட்டார். எதுக்காக? பல பேர் பல விஷயங்கள் சொல்லலாம். சொத்துக்காக, பணத்துக்காக நடக்குதா? நடக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஒரு டாக்டர், லேடி டாக்டர், தன்னை படிக்க வைத்து ஆளாக்கி கல்யாணம் பண்ணி கொடுத்து தகப்பனை படுத்திருக்காரு. சிசிடிவி கேமராவில் பிடிபட்டதுனால அவங்க இப்போ சிறை தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த டாக்டர் போகிறாங்க, அவருக்குள்ளே ட்ரிப்பை ஸ்டாப் பண்ணுறாங்க, ஆக்சிஜன் எல்லாத்தையும் இது பண்ணுறாங்க. பிறகு கத்துறாங்க, ஹெல்ப் ஹெல்ப்புன்னு கத்துறாங்க. எல்லோரும் ஓடி வந்து பார்க்கும்போது அவர் இறந்து விட்டாருங்கிறாங்க. இந்த அம்மா அல அழுது புலம்புறாங்க. யார்? Doctor, lady doctor. உயிர்களை காப்பாற்ற வேண்டிய ஒரு பெண் தன் சொந்த தந்தையை கொஞ்சம் கூட ஒரு ஈவு இரக்கம் இல்லாமல் சொத்துக்காக பணத்துக்காக அவரை கொன்று கோர்ட்டில் நிரூபித்து இப்போ தண்டனை அனுபவிக்கிறாங்க. ஏன் இப்படி நடக்குது? ஏன் இப்படி நடக்குது? அந்த மனசுக்கு என்ன ஆகுது? பணம் தான் பெருசா? அவ்வளோ நாள் பெற்று எடுத்து வளர்த்த தந்தையை ஒரு பாக்ஸர் அடிக்கிற மாதிரி, பாக்ஸிங் சண்டை போடுற மாதிரி அடித்து கொன்றாங்களே, ஏன்? வயதானவர்கள் சிறு குழந்தைகளைப் போல, பலவீனமானவர்கள், அதுவும் பெற்ற பிள்ளைகள் அவங்களுக்கு எதிராக நிற்கும்போது ஃபங்க் ஆயிடுவாங்க, தடுக்க கூட முடியாது. ஐயோ இது தப்பே, அப்படி நியாயம் இல்லையே அப்படின்னு நினச்சாலும், நான் என்ன அப்படி தப்பு பண்ணேன், இவனை பெற்று எடுத்து வளர்த்தனே, இது இதுதான் தப்பாயிருச்சா, நான் என்ன குற்றம் பண்ணேன்? ஸோ தவறுகள் எங்கே நடக்கின்றன? பணம் என்றால் பிணமும் கூட வாயை திறக்கும். ஸோ பணம் வந்து it's a very powerful விஷயம், மனித மனதை மாற்றக்கூடிய ஒரு சக்தி உள்ள ஒரு விஷயம். பணத்து ஆசை எல்லா தீமைக்கும் அதுதான் வேர். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எங்கே க்ரீடு, தேவைக்கு என்ன செய்கிறேன், அதிக பேராசைக்கு நான் என்ன செய்கிறேன், என் ஆசை நிறைவேறும். ஆசைப்பட்டால் அதை நோக்கி நாம் உழைத்தால் கிடைச்சிரும், எல்லா ஆசையும் நிறைவேறும். ஆனால் பேராசை ஒரு நாளும் நிறைவேறாது. பேராசை பயங்கரமான நஷ்டத்தை உண்டு பண்ணும். சரி, பெரியவர்கள் எதுவும் தப்பு பண்ணுறாங்களா? ஏன் இப்படி கொடுமைகள் நடக்குது? பார்ப்போம், இன்னும் மீண்டும் பார்ப்போம்.